வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஜனநாயகன் வெளியாக வாய்ப்பில்லைங்கிறது தான் தீர்ப்பு வச்சு நம்மளால பார்க்க முடியுது. காலையில தனி நீதிபதி வந்து யூஏ சான்றிதழ் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து தடை கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பொங்கல் வந்து விஜய்க்கு வந்து டெல்லியில தானா, தமிழ்நாட்டில் இல்லையா?
ஆமாம், இப்போ நியாயமாக இவங்க வந்து காலையில் நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தார். நம்ம அப்படியே கரூரோட ஒப்பிடுவோம். கரூர் அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தவெக எதிர்த்துச்சு. நாங்கள் இதை நம்ப மாட்டோம், இது வந்து தமிழக அரசு கண்ட்ரோல், திமுக கண்ட்ரோலில் இருக்குது, நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறோம் அப்படின்னாங்க. ஆனால் காலையில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தோடனே லட்டு ஸ்வீட்டெல்லாம் எடுத்து கொண்டாடினாங்க. இது ஒரு சாப்டர். அடுத்ததாக இந்த வழக்கில் வந்து யூஎஸ் சான்றிதழ் கொடுக்கலான்னு தீர்ப்பு வந்த உடனே லட்டு எடுத்து ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்க. ஆனால் தணிக்கை குழு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து தடையை வாங்குது. இப்போ இவங்க எதிர்க்க வேண்டியது யாரை?
தணிக்கை குழுவை, ஒன்றிய அரசை,
தணிக்கை குழு, ஒன்றிய அரசை, பாஜகவை, மோடியை, இது சம்பந்தப்பட்ட அமைச்சரான எல்முருகனை இப்படி லைனாக எதிர்க்கணும். யாருமே எதிர்க்கவே ஆச்சரியமா இருக்கு. என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? பாஜக அவ்வளோ பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்க? வேணா தைரியம் சொல்லித்தரேன் வாங்க, எங்கள் சேனலுக்கு வாங்க, தைரியமாக எப்படி பேசணும், நெஞ்சை நிமித்தி எப்படி பேசணும்னு சொல்லித்தரேன், பஞ்சு டைலாக்காவது பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் யாரையுமே எதிர்க்கலை. மாறா இவங்க இவ்வளோ நாளாக பேசின வசனங்கள் இருக்குல்ல, திமுக தான் காரணம், திமுகவில் ஒரு ஆள் வந்து சென்சாரில் இருக்காருன்னு ரேஞ்சுக்கு பேசிட்டாங்க.
உதயநிதி தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாருங்கிற மாதிரி
வச்சிருக்காரு சினிமா. டேய் அது டிஸ்ட்ரிபியூஷன்ரா, சென்சாருக்கும் அதுக்கும் இவங்களுக்கு இவங்க ஆதாரத்தோட கண்ணில் காமிச்சா கூட ஆஹா நம்ப மாட்டேன்றானுங்க. மத்திய அரசாங்கம் மோடியே வந்து விஜய் காதுல வந்து, தம்பி எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சார், நீங்க இல்லை சார், நீங்க பாவம் அப்பாவி சார், அதேதான் அடிச்சது நீங்க இல்லை சார், இவங்க சார் அப்படின்னு அப்படிதான் சொல்லுவாங்க.
இந்த பூஜை படத்துல சூரி சொல்லுவார்ல, நீ இல்லப்பா அது யாருன்னு எனக்கு தெரியும்பா.
ஒட்டுமொத்த பாஜகவே முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து நின்று, தம்பி விஜய் நான் தான்ப்பா உனக்கு தரித்திரம் பிடிச்ச மாதிரி எல்லா வேலையும் பார்க்குறோன்னா, சார் நீங்கெல்லாம் போங்க, இந்த அவங்க தான் அப்படின்னுவாங்க. உனக்கு பல படங்களை காப்பாற்றி விட்டது திமுக. நீ கொடநாடு வீட்டு வாசல்ல போய் நின்னப்போ உனக்கு ஆதரவா இருந்தது திமுக.
மெர்சல் படத்துல ஒரு இஷ்யூ வரும்போது
மெர்சல் படத்துல வந்து நீ கண்ட கருமத்தெல்லாம் எழுதி கொடுத்த வசனத்தெல்லாம் பேசி இலவச திட்டங்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்த திட்டங்களை நீ போட்டு எரிச்சதனுடைய விளைவுனால எத்தனை பேர் அதை போட்டு எரிச்சாங்கன்னு தெரியும். அப்ப வந்த பிரச்சனைகள் அதிமுக உன் பேனர்ல இருந்து எல்லாத்தையும் கிழிச்சப்ப கூட உனக்கு ஆதரவா நின்னது திமுக. நீ அப்ப கலைஞர் டிவியை அடிச்சு உடைச்ச, ஆனா உன்னை திமுக எதிர்க்கல. உன் புரிதல் அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான் அப்படி. ஆனாலும் உனக்கு பிரச்சனை வரும்போது நின்னுது.
ஜிஎஸ்டியை பத்தி சொல்லும்போது எச் ராஜாலாம் ஜோசப் விஜய்னு அவரோட எல்லா அடையாள அட்டையும் எடுத்து வெளியில இட்டாரு.
ஆமா, அப்ப அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது உனக்கு அரதனை உறுதுணையா நின்னது இவங்க தான். இப்பயும் உனக்கு பிரச்சனை கொடுக்கறது பாஜக, இப்பயும் உனக்கு பிரச்சனை கொடுக்க பாஜக. ஆனா நீ எதிர்க்கிறது இவங்களை. இதுதான் நமக்கு விசித்திரமா இருக்கு, என்னடா இது அப்படின்னு. ரெண்டாவது இது எப்படி பார்க்கணும்னு பாருங்க, எல்லா நடிகர்களும் கொஞ்சம் அறத்தோட செயல்படுறாங்க. ஜெயம் ரவி அவர்களாகட்டும், ஜிவி பிரகாஷ் ஆகட்டும், ரஜினி சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், அமீர் ஆகட்டும், எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா, ஜனநாயகனுக்கு ஆதரவா, சென்சாருக்கு எதிராக ஒரு குவாட் போடுறாங்க. ஆனா உண்மையான ஜனநாயகன் தூங்கிட்டு இருக்காரு.
நியாயமா தனக்கான பிரச்சனையை குரல் கொடுக்க வேண்டியது யாரு?
அவர்தான்
தூங்கிட்டு இருக்காரு. போய் பாருங்க, எதுவும் கிடையாது.
ஒருவேளை காலையில என்ன சொன்னாங்கன்னா, உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சுல்ல யூஎஸ் சான்றிதழ்னு, பாருங்க விஜய் பேசாமலே ஜெயிச்சிட்டாரு, எம்ஜிஆர் எப்படி படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரோ விஜய் பேசாம ஜெயிச்சிட்டாரு பாருங்கன்னு கம்பு சுத்தினாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் தடை கொடுத்துருச்சு. இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அவங்க?
விஜய் வாயை திறக்க முன்னாடி சப்புன்னு இறுக்கிட்டாங்கன்னு வச்சிருவோம், அப்படி வேணா சொல்லுவோம். அதாவது இது இப்போ இவங்க எல்லாரும் விஜய்க்கு ஆதரவாக தெரிவிக்கிறாங்கன்னா அந்த பாயிண்ட் வர பாருங்க. இப்போ விஜய் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் வாய் திறந்துருக்காரா?
இல்ல. அவர் கூடவே நடிச்ச சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, மதவாதிகள் அவர் மேல ஒரு கட்டம் கட்டினாங்க.
மதவாதிகள் மட்டும் இல்ல, சாதியவாதிகள் கூட ஜெய்பீம்ல அடிச்சாங்க. வாயை பொத்திக்கிட்டு இருந்தாப்புல, வீட்டுக்குள்ள பதுங்கி இருந்தாப்புல. ஏன்னா அது அவருக்கான பிரச்சனை கிடையாது. நீங்க அப்படியே ரஜினிகாந்த் குரல் கொடுத்தார். ரஜினிகாந்த் படத்துக்கு எத்தனை படங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு? பாபா படத்துக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? குரல் கொடுத்தாரா? கிடையாது. என்னோட ரோல் மாடல் சூப்பர் ஸ்டார்னு பல பாடல்களில் மென்ஷன் பண்ணாரு.
அண்ணாமலை தம்பின்னு ஆட வந்தண்டா
பல படங்கள்ல வச்சிருக்காரு. குரல் கொடுத்தாரா? கிடையாது. நீங்க அப்படியே கமல்ஹாசன் வச்சுக்கோங்க, விஸ்வரூபம் படத்துல எவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு, அடுத்து தக் லைஃப்ல வந்துச்சு.
தக் லைஃப்ல வந்தது.
அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு, இவர் ஏதாவது குரல் கொடுத்தாரா?
அதுல நடிகராகவும் அவர் குரல் கொடுக்கல, கட்சி தலைவராகவும் குரல் கொடுக்கல,
எதுவுமே கொடுக்கல. நீங்க அப்படியே சிம்புக்கு வாங்க, சிம்புக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்துச்சு, குரல் கொடுத்தாரா? சிம்பு குரல் கொடுத்தாரா? வெற்றிமாறன் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கு, இது குரல் கொடுத்தாரு. சினிமா துறையில யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அவங்க பிரச்சனையாவே பார்த்துக்கிட்டு விஜய் சுயநலமாவே இருந்தார். ஆனா அவங்க எல்லாரும் இன்னைக்கு விஜய் தூக்கி விடுறாங்க. இனிமேலாவது கொஞ்சமாவது அறத்தோட இந்த மனுஷன் செயல்படணும்.
இல்ல, இந்த விஷயத்துல சிவகார்த்திகேயன் வந்து ஸ்டேஜ்ல சொல்றாரு, என்னோட குடும்பத்தை குறி வச்சு தாக்குறாங்க, இது வரைக்கும் கூட என்னைய திட்டிட்டு இருந்தாங்க பரவாயில்ல, இப்ப என் குடும்பம், அம்மா, குழந்தைங்க எல்லாத்தையும் சேர்த்து திட்டுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ற.
சைபர் அட்டாக், சைபர் அட்டாக் அதுதான் மிக மோசமான தாக்குதல்.
ஒரு காலத்துல அஜித்துக்கு எதிராக பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஆட்கள்லாம், இப்ப சிவகார்த்திகேயன் எதிராக களமிறங்கிட்டாங்க.
நீங்க சிவகார்த்திகேயன் மட்டும் இல்ல, தவெக கட்சியை சேர்ந்த முக்கியமான அறியப்பட்ட ட்விட்டர்ல இருக்கக்கூட முகங்கள் கூட இன்னைக்கு அபியூஸ்ல இறங்கிட்டானுங்க. சாய் ஜெகதீஷ்னு ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி தான் அவன். அவன் வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல வேலை பார்க்கும்போது அங்க இருக்க ஒரு பொண்ணுகிட்ட தவறா நடந்துக்கிட்ட அடிச்சு விரட்டினாங்க. அப்போ இதே தவெகவுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்க சோனியா அருண்குமார் வந்து, நான் இப்படிதான் ஊடகத்துல வேலை செய்யும் போது திமுகவுக்கு எதிராக கருத்து போட்டா அதனால என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இன்னைக்கு இந்த சாய் ஜெகதீஷ் தம்பிக்கும் அதே தான் நடந்திருக்குன்னு திசை மாத்தினாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அவன் ஒரு பொம்பளை கிட்ட, ஒரு பொண்ணுகிட்ட போய் பொறுக்கித்தனம் பண்ணான். அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்காதனால இன்னைக்கு அவன் ஜெயிலுக்கு போகாம இருக்கான். திரும்ப ட்விட்டருக்கு வந்து தாவேக்காவுள்ள சேர்ந்து, தாவேக்காவுள்ள அறியப்பட்ட முகமா சேர்ந்து இருக்க எல்லா பொண்ணுங்களுக்கும் மெசேஜ், அந்த பொண்ணுங்க ஓப்பனாக ஸ்பேஸ்ல சொல்லிருச்சுங்க, ஸ்பேஸ் போட்டு சொல்லிருச்சுங்க இவன் ஒரு பொறுக்கி அப்படின்னு. இப்படி இவன் ஒருத்தன் அறியப்பட்ட முகமா இன்னொருத்தன் இருக்கிறான், விஜய் கூட நெருங்கி போட்டோ எடுத்திருக்கான். அவன் ரஜினியை மாஃப் பண்றான், குஷ்புவை மாஃப் பண்றான், இன்னைக்கு சிவகார்த்திகேயனுடைய ஒய்ஃபை வந்து மாஃப் பண்றான்.
ம்.
இப்படி தொடர்ந்து சைபர் அட்டாக் பண்றான். இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய, இது விஜய்க்கு தொடர்பு இருக்குன்னு சொல்ல வரல, விஜய் நினைத்தால் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்றேன். விஜய்க்கு அது விஜய் சொல்லி செய்யல, அவன் விஜய்க்கும் அவருக்கும் தெரியாது. ஆனா விஜய் நினைத்தால் இந்த மாதிரியான மோசமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த முடியும்.
ரோகிணி தேட்டரை அடிச்சு உடைக்கும் போதே விஜய் எந்த குரலும் கொடுக்கலையே.
குரல் கொடுக்கலையே. எத்தனையோ பேர் பால விஷயம் பண்றேன்னு கீழே விழுந்து கை காலை உடைச்சிருக்கான், எதுவும் குரல் கொடுக்கலையே.
ம்.
நீங்க இவரை வந்து ஒரு மனுஷனாவே கன்சிடர் பண்ணக்கூடாது. சொந்த கட்சி கூட்டத்துக்கு வந்தவங்களே இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்கல. கண்ணுக்கு தெரியாம ஏதோ காலில் விழுந்தாருன்னு ஒரு கதை கட்டி விட்டானுங்க.
ம். விழுந்ததாக தகவல்.
விழுந்ததாக தகவல், அதுவே ஒரு குற்றம். முதல்ல சிபிஐ வந்து 12ஆம் தேதி விசாரணை நடத்துறாங்கல்ல, முதல்ல இவர் வந்து கை காலில் விலங்கு போட்டு நடத்தணும். யாரை கேட்டு விக்டிமை கதவை சாத்திக்கிட்டு பார்த்த? நீ ஒரு குற்றவாளி, நீ ஒரு குற்றவாளி. நீ வந்து அப்படி இருக்கும்போது இந்த வழக்குல நீ வந்து சம்மந்தப்பட்டிருக்க. விக்டிம் யாரு? பாதிக்கப்பட்டவங்க.
ம்.
சாட்சியை கலைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்திருக்காதா? எப்படி நீ கதவை சாத்திக்கிட்டு போய் அவங்கள வந்து விசாரிச்சிருவ, எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணியிருக்க அப்படின்னு விசாரிக்கணும். யாரை கேட்டு பண்ணேன்னு.
ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கரூர் போல இன்னொரு சம்பவத்தை வந்து திமுக பிளான் பண்ணுச்சு தியேட்டர்ல வச்சு, விஜய் அதுல இருந்து தப்பிச்சிட்டாரு.
ம் ம் சவுக்கு தானே சொன்னது.
சவுக்கு.
சவுக்கு சீக்கிரமா சர்வதேச ஊடக பிரிவு தவெகவோட அணியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பே அவருக்கு பொருந்தி போகும். ஒரு மீம் ஒண்ணு பரவும் பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
சவுக்கு சங்கர் விடுதலை ஆனால் மீண்டும் கைது.
ம்
அந்த மாதிரி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகலாம் ஆனால் தடை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு 2 தீர்ப்பு வந்திருக்கு.
இந்த அதான் சொல்றல, இப்போ இவர் வந்து புனித பட்டம் கட்டுறாரு. தவெகவுடைய ஃபேன், விஜய் ஃபேன்ஸுக்கு புனித பட்டம் கட்டுறாரு. அதாவது அவங்க வந்து கட்டுக்கோப்பா அப்படியே குனிஞ்ச தலை நிமிராம ஒரு இறுதி சடங்குக்கு போயிட்டு வர மாதிரியே விஜய் படத்துக்கு போயிட்டு வருவாங்க போல. அப்படியே அமைதியாக போயிட்டு பார்த்துட்டு அப்படியே சைலண்டாக போயிடும். அப்படியே போவாங்க. அப்போ வந்து ஆர்வ கோளாறுல பண்ணாங்களா, இப்போ வந்து மெச்சூர்ட் ஆயிட்டானுங்களா, இப்போ பண்ண மாட்டாங்களா? ஆனால் திமுக உள்ள வந்து பண்ணுவா. ஏய், அநியாயம் பண்ணக்கூடாது. இப்போ திமுகவோட பிரச்சனை என்னன்னா, எங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே அதை ஷார்ட் அவுட் பண்ணுது.
ம்.
ஒரு கரை நம்ம மேல விழக்கூடாதுன்னு உடனே அதுக்கு நடவடிக்கை எடுத்து ஸ்பாட்ல போய் கிளியர் பண்ணி எல்லாம் ஓடுது. அப்படி இருக்கும்போது நீயே ஏழரை இழுக்குன்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவன் ஏழரை இழுப்பான்னு தெரியல, இவன் ஏழரை இழுது, இவன் கூட்டத்துல ஏதாவது ஏழரை இழுத்தா கூட நாம தான் பொறுப்பாவோம், அதனால இவன் கூட்டத்தை கூட நாம தான் பாதுகாக்க வேண்டியதா இருக்குன்னு திமுக ஒட்டுமொத்தமா இவங்க வேலையை பார்த்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலா விஜய்க்கு ஒரு குடைச்சல் கொடுத்தது யாருன்னா கடந்த காலங்கள்ல ஜெயலலிதா தலைவா படத்துல.
ஜெயலலிதா,
இந்த டைம் யாருன்னு பார்த்தா மோடி, ஒன்றிய அரசு பாஜக.
பாஜக, பாஜக
ஆனா 2 பேர்த்தையுமே விஜய் கண்டிக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் 2ஆம் கட்ட தலைவர்களும் கண்டிக்கவே இல்லை.
கண்டிக்கவே இல்லை.
ஆனா திமுகவை நோக்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அது என்ன அரசியல் ஆதாயத்திற்காகவா?
இப்போ நம்ம வீட்டில் ஒரு வளர்ப்பு நாய் இருக்கும்ல, செல்லப்பிராணி வளர்ப்பு நாய். அந்த நாய் வந்து ஹவுஸ் ஓனர் வந்து துன்புறுத்துவார், அடிப்பார், சோறு மட்டும் வச்சுருவார், அடி துன்புறுத்துவார், ஏய் சீ ஓடு, ஏய் வா அப்படின்னு அடிச்சு விரட்டுவார். ஆனால் சம்மந்தம் இல்லாமல் அந்த நாய் வந்து யாரை, அந்த வளர்ப்பு நாய் வந்து யாரை குலைக்கும் அப்படின்னா, சம்மந்தம் இல்லாமல் ரோட்டில் போகிறவங்கள தான் குலைக்கும். இப்போ நான் எதுக்காக பிறந்ததுன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இந்த கதை, புரியுதுங்களா? இப்போ இந்த ஓனர் வந்து யார் அப்படின்னா பாஜக.
வீட்டு ஓனர் பாஜக. அவருடைய செல்ல பிராணி தான் விஜய். அடிச்சு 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 உட்கார வைக்கும். எதுக்கெல்லாம் வந்து விஜய் கேட்கணுமோ கேட்க மாட்டார். எங்கேயோ ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா நீ தான் காரணம் மொத்தமாக இதுவார். பாஜகவே நேரடியாக ஒரு விஷயத்துக்கு காரணமாக இருக்கும். எஸ்ஐஆர் காரணமாக இருக்கும், திருப்பரங்குன்றத்துக்கு வந்து பாஜக காரணமாக இருக்கும், எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கும்.
திருப்பரங்குன்றத்துல தான் நாங்க ஸ்டாண்ட் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்களே.
ஆமா,
நாங்க ஏதாவது கருத்து சொன்னா அது இந்த கட்சிக்கு ஆதரவா போயிடும், அந்த கட்சிக்கு ஆதரவா போயிடும் சொல்லி.
தயவு செய்து நீங்க அரசியலுக்கு வந்து அப்படியே இருந்துருங்க, அப்படியே இருங்க, அமைதியாவே இருங்க.
செத்தவன் பக்கமும் நிக்காம கொன்னவன் பக்கமும் நிக்காம
சும்மா அமைதி கட்சின்னு வச்சிருங்க பேச்ச பேரை. அநியாயம் பண்றீங்க. அப்போ நீ தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கூட்டம் அடிச்சதுன்னா நீ அமைதியா வேடிக்கை பார்ப்ப. இது அயோக்கியத்தனம் இல்லை, ஒரு இது இல்லை. சரி, ரெண்டு பேரும் கபட நாடகம் ஆடுறாங்கன்னு வச்சுப்போம். திமுக கபட நாடகம், அதிமுக சப்போர்ட் பண்ணுது, பாஜக கபட நாடகம். உன் ஸ்டாண்ட் என்ன ராஜா? உன் ஸ்டாண்ட் என்ன? ரெண்டு மதமும் ஒற்றுமையா இருக்கும்னு நினைக்கிறியா, இல்லை அடிச்சுக்கணும்னு நினைக்கிறியா? நீ மதம் சார்ந்து வா, மக்கள் சார்ந்து ஒரு கருத்தை சொல்லு, கட்சி சார்ந்து சொல்ல வேணாம். உன் ஸ்டாண்ட் என்ன? இல்லை சொல்ல மாட்டேன். ஏன் சொன்னா பாஜக செவிட்டுலேயே வச்சிரும், நாளைக்கு சிபிஐ விசாரணை வச்சிரும், வாப்பா தம்பி ஃபைலை தட்டிட்டேன் வாப்பான்றோம். அதுக்காக தான் இவர் அமைதியா இருக்காரு.
சிபிஐக்கு இந்த கேஸை கொடுத்தோன்னே நீதி வெல்லும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டாரு.
12ஆம் தேதியில இருந்து தெரியும் நீதி வெல்லுமா இல்லை என்ன வெல்லும் தெரியும்.
நீதி வெல்லுமா இல்லையா? டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் இருக்குமா விஜய் கிட்ட? ஏன்னா இப்ப தொடர்ந்து நெருக்கடின்னு பார்க்க முடியுமா? ஒரு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல, டெல்லியில அதே டைம்ல சம்மன் அனுப்பியிருக்காங்க.
இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட சதி தான். நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுதுன்னா, திட்டமிட்ட சதி. ஒரு படத்துக்கு சான்றிதழ் வந்து வழங்காம இருக்கிறதெல்லாம் சும்மா. ஏன்னா விஜய் நினைச்சா தனி விமானத்துக்கான கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டை டக்குன்னு வாங்கிடுறாரு,
மலேசியாக்கே தனி விமானத்துல தானே போனாரு.
டக்குன்னு வாங்கிடுறாரு. அது எவ்வளோ பெரிய ப்ரொசீஜர், எவ்வளோ அதிகாரிகள்கிட்ட பேசணும், எத்தனை புரோட்டோகால், எத்தனை ஃபார்ம்ஸ், எத்தனை சைனு, எல்லாத்தையும் டக்குன்னு வாங்கினார். ஒய் பிரிவு டக்குன்னு வாங்கினார்.
ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போகும்போது கூட என்எஸ்ஜி போனதெல்லாம் ஒரு செய்திகள் வந்தது.
எல்லாமே டக்குன்னு வாங்கிடுவார். ஆனா ஒரு படத்துக்கான சான்றிதழை மட்டும் இவரால் வாங்க முடியல அப்படின்னும் போது நமக்கு சந்தேகம் வருது.
டிராமான்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, டிராமா சந்தேகம் வருது, சரிங்களா? ஏன் அப்படின்னா விஜய் ஒடுக்கப்படுகிறார், விஜய் அவர் வந்தா புனிதமாயிரும், மாற்று எல்லாத்தையும் உடச்சு ஊழல் எல்லாத்தையும் மாத்திடுவாரு. ஆனா இங்க இருக்க எல்லாரும் அவரை பாவம் ஒடுக்குறாங்க. அப்படி ஒரு பிம்பத்தை செய்யறாங்க, முழுக்க செய்யறானுங்க, சரிங்களா?
சோசியல் மீடியா மூலமா
அதுக்காக பாருங்க படத்தை முடக்குறாங்க, சிபிஐ விசாரணை, ஐயோ பாவம் அப்படின்னா. ஏன்னா நீங்க பராசக்தியும் ஒன்னா ரெண்டுத்தையும் ரிலீஸ் பண்ணா இந்த படம் படு நஷ்டமாகும், பீஸ்ட்டை விட படு நஷ்டமாகும். பீஸ்டாவது போட்ட காசு எடுத்துட்டாங்க, இதுல அதை கூட எடுக்க முடியாதேன்ற நஷ்டமாகும்.
ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகர் சிவகார்த்திகேயன், விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கும்போது பயப்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நீங்க வந்து நீங்க கதை தான் முக்கியம். நீங்க ஹீரோலாம் இல்லை, நீங்க யாருன்னே தெரியாத ஒரு நபர் திடீர்னு அவர் கதை நல்லா இருக்கும், அந்த அந்த கதையிலிருந்து அந்த அந்த நபர் வந்து பெரிய ஹீரோ ஆயிடுவார்.
Content is the hero.
ஆமா, திடீர்னு ஒரு ஹீரோ ஆயிடுவாரு. நீங்க அப்படி ஒரு படத்துல மட்டுமே ஹீரோவாகி அடுத்தடுத்த படங்களை ஃபிளாப் கொடுத்த நிறைய நடிகர்கள் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய இருக்காங்க. அப்ப இந்த படம் வந்து ட்ரெய்லரே பயங்கர தீயா இருக்கு, பயங்கரமா இருக்கு. அதுவும் ஒரே ஒரு வசனம் தான் அனுவானுங்க, உனக்கு ஏதாவது பிரச்சனை டெல்லியில போய் முறையிடு, டெல்லியில போய் முறையிடனா டெல்லி தான் தமிழ் இந்தியாவா அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு.
இந்தியாவா?
ஒட்டுமொத்த இந்திய மாநிலத்துல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடங்கும். அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. மாநிலங்கள்ல இருக்கிற எல்லாரும் எதுக்குடா டெல்லிக்கு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அங்க அவ்வளவு அரசியல் இருக்கு. இவன் என்ன பண்றான், சாட்டை எடுத்துக்கிட்டு ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு பேசுனா இது பஞ்சு, இது அரசியல் இல்லை, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் பஞ்சு. ஆனா இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பஞ்சு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணலை, இந்த படத்தை இழிவா பேசலை, யதார்த்தமா சொல்றேன். நீங்க இந்த படத்துல ஏதாவது ஒரு நல்ல அரசியல் இருக்கணும்.
ஒரு மசாலா படம் வருது, இன்னொன்னு சமூக அரசியல பேசக்கூடிய ஒரு படம் வருது.
இது சமூக அரசியல் பேசுது, இது விஜய்க்கான ப்ரொமோஷன் அரசியலை பேசுது. அவ்வளவுதான் வித்தியாசம். ரொம்ப பெரிய வித்தியாசம் தான்.
ம்.
விஜய் வந்தா மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்க வந்து மக்களை வந்து காப்பாத்துறேன்னு வராத, திரும்பி ஓடி போயிரு. இது வந்து சமூகம் சார்ந்த பிரச்சனையா விஜய்க்கான டைலாக்கா?
ம்.
விஜய்க்கான டைலாக், அவ்வளவுதான். இப்ப நான் I am கம்மிங்ன்றது அரசியலா? இல்ல, விஜய் சார்ந்த ஒரு ப்ரொமோஷன் டைலாக்.
ம்.
இங்க அப்படி இல்லை, தீ பரவட்டும்னு வருது, பெருஞ்சேனை ஒன்று தேவைன்னு வருது, அண்ணாவோட டைலாக் வருது.
ம்.
இது எல்லாமே ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு வசனமா இருக்கு. இது சிவகார்த்திகேயனோட ப்ரொமோஷன் கிடையாது. அந்த வசனம் அதுதான் இங்க பேச வேண்டியதா இருக்கு.
ஆமா, ஒரு ரியலா நடந்ததை வச்சு எடுத்திருக்கிறாங்க. அது இவ்வளவு பெரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு.
ஆமா, ஒரு 3 ஹீரோ நடிச்சிருக்காங்க, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா அது ஒரு அரசியல் படமா மாறிடுச்சு.
ஆமா,
இது வந்து பார்த்தாக்கா இது வந்து ஒரு அரசியல் படமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா இது ஒரு கமர்ஷியல் படமா மாறிடுச்சு.
பாலையா கிட்டேருந்து விஜய் எடுத்து படம் பண்றாருன்னா அது என்ன மாதிரியான படமா இருக்கும்? பாலையா என்ன பெரிய சமூக அரசியல் பேசுற ஒரு ஹீரோவா?
பொங்கலுக்கு கேசரி இல்லை,
ஆமா, பொங்கலுக்கு பொங்கல் தான்.
பொங்கலுக்கு பொங்கல் தான், பொங்கலுக்கு கேசரி இல்லை. எடுத்து வச்சிருங்க, ஓரமா எடுத்து வச்சிருங்க. ஓடிடியில் பார்த்து பத்திரமா அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணுங்க இந்த சுந்தரா டிராவல்ஸை, அப்புறம் பத்திரமா வச்சிருங்க. அவ்வளோதான், எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு அந்த கட்சியில இருப்பாங்கல்ல. ராஜ்மோகன் கரூர் விஷயத்திலே தன்னை இரண்டாம் கட்ட தலைவரா இது எப்படி நிரூபிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுத்தாரு. அவரை போலீஸ் தேடவே இல்லை, அவரா போய் பதுங்கி இருந்தாரு. அதே மாதிரி ட்விட்டர்ல ஏதாவது பேசுவாரான்னு பார்த்தா எதுவுமே பேசல. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ட்வீட் போட்டாரு.
ஆமா,
அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தணிக்கை வாரியம் இருக்கு, அவங்களும் ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய தணிக்கை வாரியமும் சேர்ந்து பழி வாங்குறாங்க. ஒரு தில்லானா மோகனம்பாள் படத்துல வர மாதிரி நீங்க ஊதுங்க அவங்க ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது உங்களுக்கு சன் பிக்சர்ஸ்ல படம் நடிச்சு கோடி கோடியா விஜய் வாங்கும் போது தெரியலையா? இல்ல ரெட் ஜெயின்ட்ல படம் நடிச்சு கோடி கோடியா வாங்கும் போது உங்களுக்கு இது தெரியலையா?
இன்பநிதி, உதயநிதி, கலாநிதின்லாம்
அப்படின்னு பேர் வைக்கும் போது வாய் கூசும் போது அவங்களுக்கு அப்போ உங்களுக்கு தெரியலையா? இல்ல இவ்வளவு நாள் சம்பாரிச்சு கோடி கோடியா வச்சிருக்கீங்கல்ல, ஐயோ இதெல்லாம் ஊழல் போனோம், எனக்கு இந்த பணமே வேணாம், நான் தெரியாம நடிச்சிட்டேன், அந்த பணத்தை திரும்ப கொடுத்துருங்க
கெரியரோட பீக்குன்னு சொல்றாருல்ல.
பீக்குன்றீங்கல்ல. நீங்க வந்து இவ்வளவு நாள் ஐயோ நான் இவ்வளவு நாள் கொள்ளையடிச்ச பணம் தான் நான் சம்பளமா வாங்கியிருக்கேன், நான் வேணாம் திருப்பி கொடுத்துருங்க.
இல்ல இப்ப கூட நம்ம பாக்குறோம், ஒரு பப்ளிக் ஒப்பீனியன்ல ஒரு விஜய் ரசிகர்கிட்ட போய் கேக்குறாங்க, நான் நகையை வச்சுதாங்க இந்த டிக்கெட்டே வாங்கினேன்னு அந்த பையன் சொல்றான். வெளிப்படையா தெரியுது உங்க பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க அப்படின்னு. அதை எதிர்த்து கூட விஜய் எதுவும் பேசல.
விஜய் பேசல. நம்ம அதை சொல்றோம், அந்த ரிப்போர்ட்டரை நாக்கப்படுக்கிற மாதிரி கேட்டாரு. அம்மா தாலியை வந்து அடகு வச்சு பட்டப்படிப்பு வாங்கி படுக்கிற இந்த தமிழ் சமூகத்துல சினிமாவுக்கு வந்தன்றியே உனக்கு கூச்சமா வெக்கமா இல்லையா அப்படின்னு திரும்ப கேட்கிறாரு. அவனோட புரிதல் அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அவனுடைய புரிதல் அப்படி ஏற்படுத்தினது முக்கியமான காரணம் விஜய். ஏன் அப்படின்னா விஜய்க்கே புரிதல் கிடையாது, விஜய்க்கே அரசியல் தெரியாது. அதனால அவர் எவ்வளவு மழுமட்டையோ அதே மழுமட்டை தான் பின்னாடி அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படிதான் இருக்கும். நீங்க வந்து இங்க ஒரு பெரிய அறிவு சார்ந்த ஒரு மாற்றத்தை இங்க எதிர்பார்க்க முடியாது. வெற்றிமாறனை நான் ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும், சமுத்திரகனியை ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கும்,
ம். ப. ரஞ்சித் இருக்கிறாரு, மாரி செல்வராஜ் இருக்கிறாரு.
பெரிய சிந்தனை இருக்கும். மாரி செல்வராஜை ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு பெரிய சிந்தனை இருக்கும். இப்ப மாரி ரஞ்சித் அவர்கள் ரஜினியை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு, கபாலி காலான்னு சொல்லி எடுக்கிறாரு. அப்பையில இருந்து அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான், என்னடா, ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ சாதி ஒழிப்பை பத்தி பேசும்போது அது ஒரு பெரிய இம்பாக்ட் ஆகும்.
ம். ஆமா.
நீங்க அப்படியான ஆளுங்களை வச்சுக்கிட்டு நீ இங்க வந்து சும்மா சாதாரணமா மேலோட்டமான ஒரு சாட்டை எடுத்துட்டு நான் தான் எம்ஜிஆர், நான் தான் எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய ஊழல்வாதின்னு நமக்கு தெரியாதா?
ம்.
எம்ஜிஆரை பத்தி பிம்பச்சிறை புத்தகத்தை படிச்சா போதும் ஒட்டுமொத்தமா தோல் உரிச்சு உட்கார சொன்னாங்க. எம்ஜிஆர் சாகுற வரைக்கும் சிஎம்
சாராய வியாபாரிகள்லாம் கல்வி தந்தையாக்குனவர் எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க.
எம்ஜிஆர். அப்பா நீ வந்து நான் எம்ஜிஆர், நான் எம்ஜிஆர், இன்னும் 10 வருஷம் கழிச்சு ஜெயலலிதாவை புனித பட்டம் ஆக்கிடுவாங்க.
ம். இப்பயே புனித பட்டம் கொடுத்துட்டாங்கல்ல.
அப்படியான சம்பவம் தான் இது. அது ஆமா ஆக்கிட்டானுங்க இவனுங்க. இப்பெல்லாம் மொத்தமா போய் அம்மா சமாதியில போயிட்டு புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், ஆதவர் அம்மான்னு அழுதவங்க தானே, ஆமா அழுவானுங்க, அழுவாங்க.
செங்கோட்டையும் பாக்கெட்ல போட்டோ வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க.
கூச்சம்ன்றதே ஒண்ணும் கிடையாது, கூச்சன்றதே ஒண்ணும் கிடையாது. இவன் போய் அழுவானுங்க. இவன் ஆனா திராவிடத்தை ராஜ்மோகன்லாம் வந்து வெக்கமே இல்லாம பேசிட்டு இருக்காரு. அவர் எத்தனை மேடைகள்ல திராவிடத்தை பத்தி பேசியிருக்காருன்னு நமக்கு தெரியும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அவர் பல மேடைகள்ல திராவிடம்னா என்ன அப்படின்னு புகழ்ந்து பேசியிருக்காரு.
ஆமா, சிஎம் புகழ்ந்து பேசின காணொலிகள்லாம் கூட இருக்குது.
நிறைய இருக்கு சார். நீங்க அரசியலுக்கு போயிட்டீங்கன்றதுக்காக அறம் தவிர்த்து நீங்க வந்து பேசாதீங்க, அறத்தோட பேசுங்க, சரியா? விமர்சனம் பண்ணன்றதுக்காக குருட்டுத்தனமான விமர்சனம் பண்ணாதீங்க. உங்களுக்கு தணிக்கை குழு, தமிழ்நாட்டுல தணிக்கை குழு தான் பெரிய பங்காற்றுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து எதிருங்க. உங்க தலைவர் சொல்லி
பராசக்திக்கு எப்பயோ சென்சார் கொடுத்துருக்கலாமே, அதுவும் போராடி இன்னைக்கு தானே சென்சார் வாங்கியிருக்கு.
சென்சார் வாங்குனாங்க. விஜயை விட, விஜய் பட ஜனநாயகனை விட பராசக்திக்கு நடந்திருக்க அநீதி இருக்குல்ல, அது மோசமான அநீதி. தீ பரவட்டுங்கிறத அநீதி பரவட்டும்னு மாத்திருக்கானுங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அண்ணா பேசின டைலாக் எல்லாத்தையும் மாத்திருக்கானுங்க.
டைலாக்ஸை ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
இந்திய அரக்கின்றதை எடுத்திருக்கானுங்க. இந்தியன் வாழ்க்கையை அழித்ததுன்ற ஒரு டைலாக் எடுத்திருக்கானுங்க. எவ்வளோ நீங்க ஒரு படத்துல
அதுவரை தமிழ்நாட்டை அண்ணா தான் ஆள்கிறான் அப்படின்னு அண்ணா அவர்கள் சொன்ன, பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன கோட்டையும் தூக்க சொல்லியிருக்காங்க.
எல்லாத்தையும் தூக்கியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு படத்துல வந்து ஒரு பாட்டை தூக்கிட்டாங்க அப்படின்னா அந்த படத்தை பெருசா பாதிக்காது, போடா அப்படின்னு போயிடலாம், அவ்வளவுதான்.
டியூரேஷன் மிச்சம்னு நினைப்பாங்க.
ஒரு படத்தோட ஃபைட் சீனை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அடியில வில்ல செத்துட்டான்னு ஒரு சீனை முடிச்சிடலாம். பா இல்ல ஒரு பெரிய ஃபைட் சீனா இருக்கும். ஆனா அதை தூக்கிட்டு ஒரு அடியில வில்ல செத்துட்டான், உள்ள சண்டை நடந்திருக்குப்பா, அடிச்சிருப்பா, இவன் திருப்பி 4 அடி அடிச்சிருப்பா, ஒரு 5 அடி அடிச்சிருப்பா, செத்துறான்பா அப்படின்னு முடிஞ்சிட்டு போயிடும்.
ம்.
படத்தோட வசனத்துல கை வச்சா ஏய் அவன் என்னடா சொல்லியிருப்பான், என்னடா அது, என்னடா நடந்திருக்கும்?
ம்.
ஏன்னா வசனம் தான் முக்கியம். நீங்கள் ரொம்ப கமர்ஷியல் படமான பாகுபலியே எடுத்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் சத்யராஜ் கட்டப்பா வந்து கொன்றுறாரு.
ஆமா.
ஏன் கொன்னாரு, என்ன கான்வர்சேஷன் நடந்துச்சு, ஏன் கொன்னாரு, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு ஒரு வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தோம்ல.
ம்.
அதுல வந்து சண்டை காட்சிகளுக்காக பார்க்கல, ஏதோ நடந்திருக்கு, அந்த வசனம் வேணும் நமக்கு அப்படின்னு இருக்கும்.
ம்.
அதுதான் அந்த வசனம் தான் ஒரு படத்தோட தாக்கம், உயிர்நாடி.
உயிர்னா.
நீங்க அதை தூக்குறதுல அதுதான் உண்மையிலே ஜனநாயக படுகொலை. நீ பேருக்கு ஜனநாயகம் வச்சிருக்கடே, ஜனநாயக படுகொலையே நடந்திருக்குடா.
ம். இன்னொன்னு, இப்ப அண்ணாவை புகழ்ந்து பேசுறாரு விஜய். நிறைய மேடைகள்ல பாக்குறோம். ஃபர்ஸ்ட் கொள்கை தலைவர்ல அண்ணா பேர் இருந்த மாதிரி நமக்கு தெரியல, 5 பேர்ல அண்ணா பேர் இருந்த மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அண்ணாவை புகழ்ந்து பேசுறாரு, எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுறாரு, ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. ஓகே, அவங்க எல்லாத்துக்கும் தலைவர் வந்து அண்ணா தானே. அண்ணாவுடைய வசனங்களை நீக்கி இருக்கிறாங்க.
நேரம் இவர் தான் பொங்கி எழுந்திருக்கணும்.
ம்.
விஜய் தான் பொங்கி எழுது, என்னது இது, எங்களுடைய வழிகாட்டியான அண்ணாவின் டைலாக்கை தூக்கிட்டீங்க அப்படின்னு பொங்கி எழுந்திருக்கணும்,
பிஎம் சார் அப்படின்னு பேசியிருக்கணும்ல நேரம்.
பேசியிருக்கணும். இல்லை தணிக்கை வாரியத்துக்காவது பேசியிருக்கணும். அதுக்கும் பேசலை இவங்க. இவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருக்கானுங்க. அண்டார்டிகாவில் பனிப்பாறை உறைஞ்சதுன்னா சம்மந்தமில்லாத ஒரு டேட்டாவோட இங்கே ஆர்டிகல் எழுத ரெடியாக வச்சிருக்கானுங்க.
ம்.
தமிழ்நாட்டினுடைய வெப்பநிலை அதிகமாக இருக்கு, அந்த வெப்பநிலையோட தாக்கம் காற்று வழியாக பரவி அண்டார்டிகாவிலிருந்து, அதனால தான் அந்த பாறை உருவாயின்னு ஒரு டேட்டாவோட சும்மானா எழுதுவான். நம்ம ஆளுங்க அதை பார்க்குற,
அண்ணாமலை சொன்னார்ல, கோயம்புத்தூர்ல வெயில் அதிகமாகிறதுக்கு காரணமே சிஎம் தானே.
ஆமா, அதை பார்க்குறவங்களுக்கு பார்ப்போம், ஓ டேட்டாவோட எழுதுறா, இவன் கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டான் நம்புவானுங்க.
ம்.
சாயங்காலமான குளிர்காலம் அதிகமானதுக்கு காரணம் போன வருஷம் இந்த தமிழ்நாட்டில் உள்ள உற்பத்தியான நிறுவனங்கள் தான் காரணம், அதிலிருந்து வெளியேறக்கூடிய நச்சு புகையில் தான் இன்று குளிராக மாறி இருக்குன்னு ஒருத்தன் எவனாவது எழுதுவான் ஆச்சரியக்குறி, உடனே அது உண்மை நம்புவான். அதனால இவங்க என்ன சொன்னாலும் நம்ப ரெடி, என்ன சொன்னாலும் நம்ப ரெடி. அதனாலதான் இந்த விஜய் அயோக்கியத்தனமான ஒரு கருத்தை 40 நாள் 30 நாள் கழிச்சு என்ன சிஎம் சார் பழி வாங்குறீங்களா அப்படின்னு ஒன்று ஒரு போட்டு ஒன்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பரப்புனார்ல.
ம்.
நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ஜெயலலிதா இன்னைக்கு சிஎம்மா இருந்திருந்தா, கரூர் சம்பவம் நடந்திருந்தா விஜய் நேரம் எங்க இருந்திருப்பார்?
அவரு திருச்சி ஃபிளைட் ஏறுறதுக்கு போயிருக்க மாட்டாரு, திருச்சி மத்திய சிறைக்கு போயிருப்பாரு.
தெரியுது இல்ல? அப்ப அவர் தெரியுது உனக்கா
நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எஃப்ஐஆர்ல விஜய் பேரை சேர்க்காததே ஸ்டாலின் அவர்கள் செய்த தவறுன்னு சொல்ற அளவுக்கு ஸ்டாலின் விமர்சனத்தை எதிர்கொண்டாரு.
பேசுறாரு இல்ல நீங்க. ஆனா உண்மையிலேயே அவர் வந்து சேர்த்துருக்கணும். ஒரு கட்சி தலைவர் தான் அந்த கூட்டத்துக்கு பொறுப்பு. நம்ம அதை கோடிட்டுலாம் நிறைய பேர் பேசினாங்க. அல்லு அர்ஜுன் சமீபத்துல ஒரு இதுக்கு போயிருந்தாரு, அவர் தான் சிறையில இருந்தாருங்களாம் பேசினாங்க.
ம். தெலுங்கானால.
ஒன்றும் சிம்பிளா கேட்குறோம், ஜெயலலிதா இருந்திருந்தா நீ எங்க ராஜா இருந்திருப்ப? வீட்டுல உட்காந்து வீடியோ போட்டிருப்பியா?
இப்ப
ஜெயலலிதா வீட்டுல 10 நாள் வாசல்ல நின்றுருக்கும் நீனு.
இதுக்கு எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்னா, அது ப்ரொடக்ஷன் சைடு பாத்துக்கிற வேலை, சென்சாரை எதிர்த்து ப்ரொடக்ஷன் பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா 2013 எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், தலைவா படம் ரிலீஸ் ஆகாதப்ப அப்ப சென்சார் விஷயமா இருக்கட்டும், சென்சார் வந்துருச்சு, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு தடை இருந்துச்சு. ஜெயலலிதாவை போய் ப்ரொடியூசர் பார்த்துருப்பார்ல, நீங்களும் உங்க அப்பாவும் ஏன் போய் பார்த்தீங்க அப்புறம்?
ஆமா, அதுல என்ன தெரியுமா, தலைவான்றது பிரச்சனை இல்லை, time To லீடுங்கிறதான் பிரச்சனை.
அதுக்கு நேரடியா போக முடியுதுல்ல. Time to lead.
ஓட விட்டானுங்க. இங்க இருந்து குட்டி யானையை வச்சுக்கிட்டு போய் ஆந்திரால போய் படம் பார்த்துட்டு வந்தாங்க.
ஆந்திரால தெலுங்குல போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப நீ அங்க அவ்வளவு அடக்குமுறைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க, இப்போ நீ இந்த மாதிரியா சந்திக்கிற?